எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பத்தொன்பதாம் நாள். வழக்கம் போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நேராக பூஜை ரூமுக்கு வந்துட்டேங்க. பூஜை ரூமில் எல்லா சாமி படத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணேன். அப்புறம் விளக்கேற்றுறதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நிலவாசலுக்கும் விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு அங்கேயும் ரெடி பண்ணிட்டேன். துளசிக்கும் விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு அங்கேயும் ரெடி பண்ணி வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த பூஜையை முதல்ல சாமிக்கு உள்ளே இருக்கிற சாமிக்கு தீபாராதனை காட்டுவேன். அப்புறம் நிலவாசலுக்கு காட்டிட்டு அப்புறம் துளசிக்கு காட்டிட்டு திரும்பவும் உள்ளே வந்து சாமிக்கு காட்டி முடிச்சிருவேங்க. பூஜையை முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னா கடைசியாக யோகா செஞ்சு முடிச்சிருவேங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, அனுமனுக்கு ஸ்பெஷலாக அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேங்க. என்கிட்ட தனியாக ஒரு பலக்கட்டையில் துணியெல்லாம் போட்டு அதில் ஒரு பித்தளை தட்டு வச்சு என்கிட்ட சின்னதாக அனுமன் சிலை இருக்குது, அதை வச்சு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணேன். ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வச்சுட்டேன். ரெண்டு சாத்துக்குடி பழம் நெய்வேத்தியமாக வச்சேன். பூஜை பண்ணுறப்போ ஒரு ரெண்டு வரி மந்திரம் மட்டும் பதினோரு முறை சொன்னேங்க. அது என்ன அப்படின்னா, ஓம் I'm cream அனுமதே ஸ்ரீ ராமா தூதாய நமக. இதை ஒரு பதினோரு முறை சொல்லி பூஜை பண்ணி தீபாராதனை காட்டி முடித்தேங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி சின்ன சின்ன அளவில் பூஜை பண்ணுங்கள். நம்ம குடும்பத்துக்கு நல்லது, பிள்ளைங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நமக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருது அப்படின்னா கூட மலை மாதிரி வந்தாலும் பனி போல் விலகிரும்னு பழமொழி இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பாக நடக்கும்.